பர்ராண்டா நல்லவள் என்ற கருத்து. பர்ராண்டா நல்லவள், நல்ல பெண்மணி, நலவு செய்யக்கூடியவள் என்ற கருத்து, நல்லது என்ற கருத்து இருக்குது. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, அது கூட வானம், அது கூட வானம். ஏண்டா இப்ப பர்றான்ற பெண்மணி வீட்டுல இல்ல. ஒரு ஆள் வந்து கேட்கிறாங்க, பர்ரா இருக்கிறாங்களா? நீங்க சொல்றீங்க பர்ரா இல்ல, பர்ரா இல்லாண்டா வீட்டுல நலவே இல்ல. அப்ப நபியவங்க சொன்னாங்க, நலவே இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று வரும். அதனால பர்ரா என்ற பெருமானம் நீங்க ஜெயினபு மாத்திருந்தால் அந்த பேரை ஜெயினபா மாத்திட்டாங்க. உதாரணமா நஜாத் வெற்றி, உதாரணமா நஜாத் வெற்றி, நல்ல பேரு தான். இப்ப வந்து கேட்கிறாங்க நஜாத் இருக்கிறாங்களா? இல்ல நாங்க சொல்றோம் நஜாத் இல்ல அப்படின்னு எங்க வீட்டுல வெற்றியே இல்ல, தோல்வின்னு வந்து சேர்ந்துடும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பல கட்டங்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பேர்களை மாத்திருக்கிறாங்க. சிலர்கள் எம்ல வரணும், இசட்ல வரணும் என்ற மஸ்னாண்டு வச்சிருக்கிறாங்க. மஸ்னாண்டா விபச்சாரம் செய்யும் கிளப், விபச்சாரம் செய்யற இடத்திற்கு பெயர். மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, பெயர் புஸ்தகத்துல கூட இருக்கும். பெயர் புஸ்தகம் எழுதினவங்க தக்குவ உள்ளவங்க அல்ல. அவங்க சில பேர வியாபாரம் செய்ய எழுதிப்பாங்க. கிடைக்கிறது இன்டர்நெட்ல கிடைக்கிற பேர் எல்லாத்தையும் அந்த புஸ்தகத்தில் எழுதியிருப்பாங்க. அதனால் நாங்க உலமாக்களோட கலந்தாலோசித்து மஷூரா செய்து இந்த பெயர் புக்கில் எப்படி இருந்துச்சு அதை இதை வைக்கலாமா? சில பெயர்கள் அரபியே இல்ல, சில பெயர்கள் அரபியே இல்ல, பார்சி வேர்டு இருக்குது, உருது வேர்டு இருக்குது. அரபியில டிக்ஷனரியில தேடினாலும் கிடைக்காது. அரீஷாண்டு வச்சிருக்கிறாங்க, அரிமாண்டு வச்சிருக்கிறாங்க, அரோமாண்டு வச்சிருக்கிறாங்க. இது ஒன்றும் அரபியில தேடினா டிக்ஷனரியில கூட கிடைக்காது இந்த மாதிரியான பெயர்கள். மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, அதனால மோசமான பெயர்களை ரசூலுல்லாவே மாத்தி இருக்கிறாங்க. சிலவங்களுக்கு ஹருப் என்று பெயர் வச்சிருந்தாங்க. ஹருப்ண்டா யுத்தம். நிறைய அவங்க சொல்றாங்க ஹருப் சரியில்லை, சில்முண்டு வைப்போம். சில்முண்டா சமாதானம், ஹருபண்டா யுத்தம், யுத்தம் சண்டை பிடிக்கிறது சரியில்லை, அதனால சில்முண்டு வச்சுக்கிறோம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சில்முண்டு மாத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி புகாரில ஒரு ஹதீஸ் ஒன்று வருது. அதுல சையத் இப்னு முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, எங்கட வாப்பாவுடைய பெயர் ஹஸன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், கவலை கஷ்டத்திலிருந்து நான் உன்கிட்ட பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்ப எங்களோட அப்பாவுடைய பெயர் ஹசனாக இருந்துச்சு. நபி அவங்களுக்கு எங்களோட அப்பா வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மஸ்முக, உங்களோட பெயர் என்ன? அவர் சொன்னாரு ஹசன் என்று சொல்லி, கவலை. நபி அவங்க சொன்னாங்க, இல்ல பல் அந்த சஹல், கவலை என்று வைக்காதீங்க, நீங்க சொத்தானவர், நீங்க மிருதுவானவர், அந்த சொத்தானவர் மிருதுவானவர் என்ற பெயரை வச்சுக் கொள்ளுங்க. அவர் சொன்னாரு, யாரு என்ன சொன்னாலும் எங்களோட பாப்பா வச்ச பேரை மாத்துறது இல்ல, எங்களோட பாப்பா வச்ச பேரை நான் மாத்த மாட்டேன்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியும் கூட அவர் ஹசன்ல இருந்தாரு, சஹல் மாத்தல்ல. அவருடைய மகன் இறந்து அவருடைய மகனுடைய மகன் அதுல சயீத் இப்னு முஸைப் ரஹ்மஹுல்லாஹ் எங்களுடைய தலைவர் அவர் சொன்னாரு, எங்கட பாப்பாவுடைய ஜெனரேஷன், எங்கட அப்பாவுடைய ஜெனரேஷன் முடிஞ்சு இப்ப என்னுடைய காலம், நான் வாழக்கூடிய இந்த காலத்துல இதுவரைக்கும் எங்கட ஃபெமிலியில கவலை இருந்து கொண்டே இருக்குது. என்ன எங்கட அப்பா அந்த கவலை என்ற பெயரை மாத்தாததுனால. அதனால மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, எங்களுக்கு விருப்பமான பெயர், எங்கட வாப்பா தேர்ந்தெடுத்த பெயர், எங்கட அப்பா ஹயாத்தோடு இருக்கும் போது வச்ச பெயர். அதனால யாரு சொன்னாலும் நான் மாற்ற மாட்டேன் என்று புடிவாதம் பிடிக்கிறது சரியில்லை. கொஞ்சம் பெருசாகிருச்சு, ஆனா ஓரளவு ரெண்டு கருத்துள்ளதாக இருந்தாலும் சரி பரவாயில்லை, அதற்கு நல்ல கருத்தே இல்லை என்று வரக்கூடிய வேலையில அந்த பெயர்களை மாற்றிக் கொள்வது நல்லது. இன்னும் சிலர்கள் குரான்ல வந்தா வைக்கிறது, குரான்ல எது எது வருதோ அதெல்லாத்தையும் வைக்கிறதுமா, அதுவும் மேலாதும் மடத்தல். சிலர்கள் அப்படி குரானை பிரிக்கிறது, அப்படி குரானை பிரித்து கையை வைக்கிறது, கை எதுல படுதோ அதை பேரா வைக்கிறது. குரான் எப்படி எல்லாம் வருது? குரான்ல சிஞ்சீரண்டும் வருது, பந்தினும் வருது, குரான்ல கல்புன்னும் வருது, குரான்ல ஹிமார் கழுதையினும் வருது, குரான்ல விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் பெண்ணும் வருது, குரான்ல திருடின ஆண் பெண்ணுடைய கையை விட்டுங்கன்னு வருது, குருடனும் வருது, ஊமையனும் வருது, நொண்டியனும் வருது, எல்லாம் குரான்ல வருது. அதுல கண்ணை மூடிக்கொண்டு குரான்ல வந்து நாங்க வச்சோம் சொல்லி வைக்கிறதும் அதுவும் முட்டாள்தனம், அதுவும் மேலாது. அதுல நல்ல தகுந்த உலமாக்கள் நாங்க கேட்டு, எங்களோட ஒரே ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, அந்த பேரை கொண்டு தான் கியாமநாள் அல்லாஹ் கூப்பிட போகின்றான். அதனால் அந்த பேர்களை நல்ல பேர்களா வைக்கணும். மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, பேர் வச்சதுக்கு பின்னால அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஒரு அழகான முறை. சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த சின்ன குழந்தைகளுக்கு நாங்க நீள நீளமான ஆடைகளை உடுப்பாட்டி வளர்க்கிறது. சின்னத்திலேயே நாங்க கட்ட ஆடைகளை, குட்ட ஆடைகளை உடுப்பாட்டி பழக்கினோம். பெருசானாலும் அந்த குழந்தைகள் அந்த மாதிரியான ஆடைகளுக்கு தான் பழகினோம். அதனால சின்ன குழந்தைகள் நாங்க எந்த அளவு என்ன செய்யறது, அந்த குட்ட ஆடைகளை உடுக்காம, கட்டையான ஆடைகளை உடுக்காம, உடலுடைய உறுப்புகள் வெளியில தெரியாத மாதிரி இந்த தோலை வெளியில போட்டுக்கொண்டு, இன்னும் பல பகுதிகள் வெளியில தெரியாத மாதிரி அந்நியவர்களை மாதிரி என்ன செய்யறது இல்லை, நாங்க உடுக்கல, உடுப்புகளை உடுப்பாற்றுறது இல்லை. அதற்கும் நீளமான ஆடைகள், கண்ணியமான ஆடைகள், அந்த உறுப்புகளை முழுமையா மறைக்கக்கூடிய ஆடைகள் உடுப்பாற்றுறது அதுவும் ஆக சிறந்ததாக இருக்கிறது. அதே மாதிரி இப்ப நாங்க பாக்குறோம் ஒரு ஃபேஷன் வந்து முடி வெட்டுறது. ஆண்களுக்கு தான் முடி வளர வளர வெட்டணும், பெண்கள் முடி வெட்ட ஏலா. நபியுடைய சாசனம் இருக்கிறாங்க, லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ரஜுல் அல்லதி யல்பசு லிபிஸல் மர்ஆ வலஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்ஆ அல்லதி தல்பசு எந்தெந்த ஆண்கள் பெண்களுடைய உடுப்பு உடுக்கிறாங்களோ அவங்கள நபியவங்க சாபம் விட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த பெண்கள் ஆண்களுடைய உடுப்பு உடுப்பாங்களோ அவங்கள அல்லாஹ் சாபம் விட்டு இருக்கிறான். ஆண்களுக்கு ஒரு உடுப்பு வந்துருச்சுண்டா அதை பெண்கள் உடுக்க இயலாது, பெண்களுக்கு ஒரு உடுப்பு வந்துருச்சுண்டா அது ஆண்கள் உடுக்க இயலாது. அதே மாதிரி தான் முடி ஆண்கள் வெட்டணும், பெண்கள் வளர்க்கணும். சின்ன வயசுலேயே நாங்க பெண்களுடைய முடியை வெட்டி பழக்கிட்டோம் இல்ல, பின்னாலேயும் அவங்க வெட்டத்தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி சில நேரங்கள்ல ஆண்கள் செயின் போடுவாங்க, கையில காப்பு போடுவாங்க. செயின் காப்பு எல்லாம் அது பெண்களுக்குரியது தான், ஆண்களுக்கு இயலாது. அது வெள்ளி செயினாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு வெள்ளி மோதிரம் ஒன்று மட்டும்தான் போட அனுமதி. வெள்ளியால் ஆண்கள் ஒரே ஒரு மோதிரம் போடலாம், அதற்கு மேல வேற எதையும் அணியலாது. பெண்களுக்கு தான் நகை அணிய அனுமதி. இப்ப ஆண்கள் காதலே போடுவாங்க, காதை சுற்றி இருப்பாங்க. இப்படி நாங்க பார்க்கலாம், மேற்கத்திய யூரோப்பில் நடக்குதுன்னு சொல்லி எங்களை நாட்டில் உள்ள வாலிபர்களும் செய்யறாங்க. எங்களை குழந்தைகளும் அப்படி வளரக்கூடிய வேலையில அதுல இருந்து அவர்களை நாங்க பாதுகாக்கணும். மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக உடுப்புடைய விடயத்துல நாங்க கவனமாக இருக்கணும். நல்ல நல்ல ஆடைகளை அவர்கள் பேசக்கூடிய வேலையிலேயே நாங்க என்ன செய்யறது, அவர்களுக்கு நல்ல விஷயங்களை அல்லாஹுடைய பெயர் எப்ப புள்ள பேச ஆரம்பிக்குதோ அப்ப முதலாவது அந்த பிள்ளையோட பெயர் வாயால அல்லாஹ் அல்லான்னு வரும். அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவான். பேச ஆரம்பிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு அல்லாஹுடைய பெயரை சொல்லி நாங்க என்ன செய்யறது ஆரம்பிக்கிறது, அல்லாஹுடைய பெயர்களை சொல்றது, அல்லாஹுடைய ரசூலுடைய பெயர்களை சொல்றது, நல்லவர்களுடைய சரித்திரங்கள் அந்த பிள்ளைக்கு சொல்றது. சும்மா பேய் அந்த பிசாசி இப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தல் அல்ல, மாற்றமாக நாங்க நல்ல கவலையான சரித்திரங்கள். ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் எப்படி வாழ்ந்தாங்க, ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் எப்படி இருந்தாங்க, ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஏகத்துவத்தில தீன்ல எவ்வளவு உறுதியாக இருந்து அவங்க நெருப்புல போடப்பட்டாங்க, நெருப்புல இருந்து அல்லாஹ் பாதுகாக்கலையா. ஹதரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அறுக்கப்பட்டாங்க, அந்த கத்தி அறுக்கப்படாம அல்லாஹ் அவங்களை பாதுகாக்கலையா. இப்படி நபிமார்களுடைய எவ்வளவு சரித்திரங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்குது. அந்த சரித்திரங்களை தான் உங்களுக்கு நாங்க சொல்றது. சின்ன குழந்தைகளா இருந்தா என்ன செய்யலாம், அவர்களுக்கு அந்த ஆரம்ப வயசுல சின்ன வயசுல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொம்மைகளை வச்சு விளையாடலாம். விளையாடுங்க, விளையாட வெங்காடு நாங்க சொல்லல. அப்படி யாராவது விளையாடுனா அது தப்பு இல்ல, அதற்கும் அனுமதி இருக்குது. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, எனக்கு ஒரு சகோதரர் இருந்தாரு, அவர் ஒரு குருவி மாதிரி ஒரு பறவையை வச்சு அடிக்கடி விளையாடி கொண்டே இருப்பாரு. அப்ப நபி அவங்க என்னுடைய சகோதரனை கண்டு அடிக்கடி கேட்பாங்க, யா அபா உமைர் மா பால நுகைர், யா அபா உமைர் மா பால உமேர், உங்களோட அந்த குருவிக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. ஒரு நாள் அந்த குருவி செத்துருது. அப்ப ரொம்ப கவலைப்படுவாங்க. அப்பதான் நபி அவங்க கேட்பாங்க, அபூ உமைர் உங்களோட குருவிக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. இந்த ஹதீஸ் ஆதாரமா வச்சு என்ன செய்யறாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு அந்த பொம்மை மாதிரி உள்ளதுகளை அந்த சின்ன வயசுல இருக்கிற வரைக்கும் என்ன செய்யலாம், அதை வைத்து விளையாடலாம். இன்னும் ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல வந்திருக்குது, ஹஜ்ரத் ருபையா பின்த் முஆவித் இப்னு அஃப்ரா, முஆவித் இப்னு அஃப்ராவுடைய மகள் ருபையா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, 7 வயசானவுடன் பிள்ளை நாங்க தொழுகைக்கு பழக்கணும். அது நபியுடைய தெளிவான ஹதீஸ். முழு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன். அவங்களோட குழந்தைகளுக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க, அவர்கள் 7 வயது அடைந்திருக்கக்கூடிய வேளையில. வதரிபூஹும் அலைஹா பிஅஷ்ரின், 10 வயதுல அந்த தொழுகைக்காக வேண்டி அடித்து தொழ வைங்க, அது ஆக முக்கியம். அப்ப 7 வயசிலிருந்து சொல்லிக்கொண்டே வாரது 10 வயசு வரைக்கும் அவங்களை சான்ஸ் கொடுக்கிறது. அதற்கு பின்னால் அவர்களை நோகாமல் அடிப்பதற்கு, கண்ட கண்ட மாதிரி அடிப்பதற்கு அனுமதி இல்லை, நினைச்ச இடத்துல அடிக்கிறதற்கு அனுமதி இல்லை. கண்ட கண்ட மாதிரி அடிக்க இயலாது, நினைச்ச மாதிரி அடிக்க இயலாது. முழங்காலுக்கு கீழால சின்ன குச்சியால கொஞ்சம் அவர்களுக்கு தர்பியத் கிடைக்கிற மாதிரி அடிப்பதற்கு அனுமதி இருக்கு. சிலவங்க வாப்பாவுக்கு கோபம் வந்துட்டா வாப்பாவுடைய சக்தி என்ன, அந்த பிள்ளையுடைய சக்தி என்ன, ஓங்கி கண்ணத்தில் அடிச்சு சில பிள்ளைகளுடைய காது கூட கேட்காம பேசி அந்த அளவுக்கு மோசமா அடிப்பதற்கு அனுமதி இல்லை. குழந்தைகள் அமானிதம். அதனால தான் வெளிநாட்டில் நாங்க பார்க்கலாம், வாப்பா ஒரு புள்ளைக்கு ஏசேலா, வாப்பா ஒரு புள்ளைக்கு திட்டேலா, வாப்பா ஒரு புள்ளைக்கு கை வீசி அடிக்கேலா. அடிக்க உடனடியா ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க. யூரோப்ல, அமெரிக்கால, கனடால எல்லாம் உள்ளவங்க படிக்கிற வேலையிலேயே அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய நம்பரை சொல்லி கொடுப்பாங்க. உங்களோட வாப்பா ஏசினா, உங்களோட வாப்பா திட்டினா, உங்களோட வாப்பா அடிச்சு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, உடனடியா வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. எங்க அது எங்க புள்ளான்னு சொல்லி நினைச்ச மாதிரி நாங்க அடிக்க இயலாது, நினைச்ச மாதிரி திட்ட இயலாது, மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டல. அதிலும் குறிப்பா இந்த காலத்துல எவ்வளவு இறக்கமா சொல்லுவோமோ அந்த அளவுக்கு தான் அந்த பிள்ளைகள் அதை ஏற்பாங்க. கழுதான்னு சொல்றது, நாயின்னு சொல்றது, வேற வேற வார்த்தைகளை சொல்றது, மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டுறது, அது அவ்வளவு நல்லது இல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏதாவது ஒரு கட்டத்துல தாயுடைய பதுவா அந்த குழந்தைக்கு படிச்சுட்டே என்ன செய்யறது, தாய் செய்யற பதுவா அந்த குழந்தைக்கு படிச்சுட்டே என்ன செய்யறது, அதற்கு பின்னால் காலமெல்லாம் அந்த குழந்தை கஷ்டப்படும். முஸ்லீம்ல ஒரு ரிவாயத்து வருது, ஜுரை என்று சொல்லி ஒரு ஆள் இருந்தாரு. ஜுரை அவர் பெரிய வணக்கத்தாளி, மிகப்பெரிய வணக்கத்தாளி அவர். அப்ப ஒரு நாள் தொழுது கொண்டிருக்கிறாரு. தொழக்கூடிய வேளையில அவங்களோட தாய் வந்து கூடுறாங்க, ஜுரை நான் உங்களோட உம்மா வந்திருக்கிறேன் மகன் வாங்க. அப்படி ஒரு சொல்றாரு, அல்லாஹும்ம உம்மி வ ஸலாத்தி. அந்த தொழுகையில பேசுவதற்கும் அனுமதி இருந்திருக்கும், கடந்த காலத்துல உள்ளது. அல்லாஹும்ம உம்மி வ ஸலாத்தி, உம்மா நான் தொழுது கொண்டிருக்கிறேன், என்ன நீங்க விட்டுடுங்கன்னு சொல்லி. அப்ப மறுக்க வாராங்க தாய். கொஞ்ச நேரத்துல வந்தா ஜுரை தொழுது கொண்டே இருக்கிறாரு. உம்மா கூப்பிடுறாங்க, ஜுரை உங்களோட தாய் வந்திருக்கிறேன் மகன் வாங்க.
சொல்றாரு, அல்லாஹும்ம உம்மி வ ஸலாத்தி, தாயே என்ன கொஞ்சம் விட்டுடுங்க, என்னுடைய தொழுகையுடன் என்ன விட்டுடுங்க. இப்பொழுது மூணாவது முறையும் அந்த தாய் வருகின்றாள். வந்து மகனை கூப்பிட்ட வேலையில மகன் அதே மாதிரி பதில். தாய்க்கு ஆத்திரம் வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு. ஒரே ஒரு துவா செய்யறாங்க, அல்லாஹும்ம லா துமித்துஹு ஹத்தா துரீஹில் மூமிசாத். யா அல்லாஹ், என்னுடைய மகனை மூத்தாக்கிறாதே, கெட்ட பெண்களை அவர் பார்க்கின்ற வரைக்கும் என்னுடைய மகனை மூத்தாக்கிறாதே, என்னுடைய மகனை இதுவரைக்கும் மூத்தாக்க கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணை கண்ணால பார்க்கின்ற வரைக்கும் அவரை மூத்தாக்கிறாதேன்னு சொல்லி. அப்ப தாய் இப்படி துவா செஞ்சிட்டாங்க. அதுக்கு பின்னால் என்ன செய்யறாங்க, அவர் அந்த ஜுரைஜ் வாழக்கூடிய பகுதியில ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய இடையன் இருந்தான், இன்னும் ஒரு பெண்மணி இருந்தா. அந்த இடையன் அந்த பெண்மணியோட தவறா சேர்ந்து அந்த பெண்மணி கர்ப்பமுட்டுட்டா. இப்ப அந்த பெண்மணிக்கு ஜுரைஜோட சரியான கோபம். அதனால அந்த பெண்மணிட்ட கேட்டாங்க, உன்னுடைய நீ வயிற்றுல குழந்தை இருக்குது, நீ இப்ப கர்ப்பமுட்டு இருக்கிறா, நீ என்ன செஞ்சிருக்கிறா, இந்த தவறுக்கு யாரு காரணம்? அவ பொய் சொல்லிட்டா, ஜுரைஜ் தான் காரணம்னு சொல்லி. இப்ப மக்கள் எல்லாம் சரியான ஆத்திரப்பட்டு ஜுரைஜ் தொழுது கொண்டிருக்கிறாரு. அவருடைய கூடாரம் வீடு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி அப்படியே தரை மட்டமாக்கிட்டாங்க. ஜுரைஜ் ரொம்ப அமைதியா தொழுது கொண்டிருக்கிறாரு. தொழுகையை முடிச்சதோட வந்து கேட்டாங்க, என்ன நீங்க செஞ்சீங்க? சொன்னாங்க, நாங்க செஞ்சதா, நீங்க செஞ்ச வேலை எவ்வளவு பயங்கரமான வேலை, எவ்வளவு மோசமான வேலை, இந்த பெண்ணோட தவறா நடந்துட்டீங்க. அப்ப ஜுரைஜ் சிரித்து கொண்டே சொன்னாங்க, இந்த புள்ளைட்ட கேளுங்க, சின்ன புள்ள கிடைச்சிருச்சு, புள்ள குறைஞ்சிருச்சு, இந்த புள்ளைட்ட கேளுங்க, யாரு அந்த புள்ளையுடைய தந்தை என்று சொல்லி. இப்ப அந்த புள்ளைட்ட கேட்கிறாங்க, உங்களோட தந்தை யாரு? அந்த புள்ள சொல்லுது, இந்த இடத்துல ஆடு மேய்க்கக்கூடிய இடையன் தான் என்னுடைய தந்தை அப்படின்னு.